கோபத்தை அடக்குங்கள். ஒரு சின்ன ஒரு கதை மாதிரி தான், ஆனால் ஒரு சின்ன ஒரு உதவி, மக்களுக்கு ஒரு நல்ல இது சொல்கிற மாதிரி. எப்பவும் யார்கிட்டையும் ரொம்ப கோபமாக பேசுகிறதோ கோபமாக நடக்கிறதோ இருக்குது நம்மளுடைய உடம்பை பாதிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சின்ன ஒரு மெச ஒரு ஒரு சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு இதில் ஒரு குரு இருந்தார். அவர்கிட்ட எல்லாரும் உபதேசம் பண்ண போவாங்க, உபதேசம் கேட்க போவாங்க. அவர் நல்லதே சொல்லுவார், நல்ல மனசை அவர் மனசை சமாதானப்படுத்தி அனுப்புவார் மனக்குழப்பத்தை. அவரை ஒரு க ஒரு ஏழை கஷ்டப்பட்டவன் பார்க்க வந்தான். அவர் அவன்கிட்ட கொஞ்சம் வச்சு பேசிட்டு, உனக்கு எப்போ வேணாலும் கஷ்டம் இருந்தால் சொல்லு, நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசிட்டு போகும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி அவன் வருவான். ஏன்ப்பா என்னாச்சு அப்படின்னு கேட்பார். இல்லை, என் செருப்பை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிம்பா. அட பாவி, ஒன்னே ஏழைப்ப கஷ்டப்பட்டவன் உன் செருப்பை திருடி போயிட்டாங்களா, சரி பரவாயில்ல கவலைப்படாத, நான் பணம் தரேன், நீ கடையில் வாங்கிக்கோங்க. இல்லை ஐயா, என் செருப்பு வாங்க முடியாது, அளவு கொடுத்து தைக்க தான் முடியும். தான் காலை காட்டுவான். கால் ஒரு கால் சூம்பி போன காலை மாறு ஒன்றும் மாறுபட்ட ஒரு கால் ஒரு கால் வித்தியாசமான காலாக இருக்கும். அளவு கொடுத்து தைக்க தான் கொடுக்கணும், இந்த மாதிரி வாங்க முடியாதுன்னு. அட பாவி, இப்படிப்பட்ட கூட இந்த மாதிரி ஒரு வித்தனை கூட இந்த மாதிரி ஒரு திருட்டு செயலை செஞ்சால் என் மாமா நல்லா இருப்பானா, அவன் நாசமாக போவான்னு சொன்னான்னா அவன் இவன் சொல்லுவான், வேண்டாம் ஐயா, சபிக்காதீங்க ஐயா, அப்படி எடுத்துகிட்டு போனால் என்னை விட மோசமான நிலையில் இருக்கனா இருந்திருக்கும், அதான் திருடிட்டு போயிருக்கான். அவனை நல்லா கடவுளை நல்லா வைங்கன்னு பிரார்த்தனை பண்ணுவோம், ஏன் நம்ம அவனை ச அவனை கோவிச்சு அவனை இன்னும் கஷ்டப்பட வைக்கணும்னு சொல்லி அவன் குருக்கிட்டேயே வேண்டிக்குவான். இந்த குரு அவனை இவ்வளோ நல்ல மனுஷன் இப்படியும் திருடுங்க திருட திருடுறாங்களேன்னு சொல்லி மனசு வேதனைப்பட்டுக்கிட்டு சொல்கிறாரு. அதோடு அவன் வந்து போகும்போது அந்த குரு வந்து சொல்லு சொல்லுவார். இன்னொரு இடத்துல ஒரு களிமா அப்படி களிமான்னு ஒருத்தர் தான் அந்த வழக்கெல்லாம் சொல்கிற கிராமங்களில் வழக்கு சொல்லுவாங்கள்ல, அந்த கலிபா. அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு நாள் உட்காந்துருக்கும் போது ஒரு ரொம்ப குடிச்சிட்டு எல்லாரையும் கெட்ட பேச்சா சொல்லி திட்டுறான் வயிறான்னு சொல்லி வழக்கு ஒன்று வருது. உடனே அவர் அவனை கூப்பிட்டு என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவன் என்ன பண்ணுறான், அவரே கலிபாவே திட்ட ஆரம்பிச்சிடுறான். கெட்ட பேச்சா சொல்லி வைகிறான், திட்டுறான், வைகிறான். உடனே அவருக்கு ரொம்ப கோபம் வருது. உடனே அவருக்கு உடனே கோபம் பண்ண உடனே இவருக்கு உடனே டக்குன்னு உடனே அவர் அவருடைய சரி நம்மளுடைய நபிகள் நாயகன் என்ன சொல்லியிருக்காரு, கோபப்படும்போது தீர்ப்பு சொல்லாத, கோவப்படும்போது எதையும் முடிவெடுக்காத, யாருக்கும் நியாயம் சொல்லாத அப்படின்னு தன்னை அடக்கிக்கிட்டு மற்றவர் சொல்லுவாங்க, நான் இப்போ அவனுக்கு தீர்ப்பு சொல்ல மாட்டேன், ஏன்னா இவன் தன்னிலையில் சுயநிலையில் இல்லை, இப்போ நான் தீர்ப்பு சொன்னால் அவன் என் அவன் தப்புக்கு நான் தீர்ப்பு சொல்ல முடியாது, என்ன திட்டினாங்கிறதுக்காக நான் தீர்ப்பு சொல்ல முடியும், அதனால இவனை அழைச்சிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிடுவார். ஆனால் உண்மை சொல்லு சொல்லுவார், நாம் ரொம்ப கோபத்தை அடக்கணும்னா தான் நம்ம வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும்.
நின்றுட்டு இருக்கும்போது கோபம் வந்தால் உட்காந்துக்கிடுங்க, உட்காந்துருக்க கோபம் வந்தால் படுத்துக்கிடுங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டா அந்த கோபத்தை தணிங்க. அந்த கோபத்தில் செய்கிற காரியம் எந்த காரியமும் நல்லாவும் ஆகாது, மற்றவங்களுக்கு உபயோகப்படவும் செய்யாது. நம்ம கோபத்தினால அடுத்தவங்களை தண்டிக்கவும் கூடாது. எப்பவும் நிதானம். நமக்கும் மேலே நம்மளை ஒரு இறைவன் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ நாம் கோபமாக ஒரு முடிவு எடுத்தோம்னா நமக்கு ஒரு முடிவை கடவுள் எடுப்பாருங்கிற மனசில் வச்சுக்கிட்டு கோபத்தை தவிர்க்கணும். அந்த கோபம் அதிகமாகிறப்போ நம்ம ரத்த ஓட்டம் அதிகமாகி ஹார்ட் அட்டாக்கே வரக்கூடிய ஒரு வாய்ப்போடு இருக்குது அப்படின்னு டாக்டர்னு சொல்கிறாங்க. அதனால் எதையும் நிதானமாக ச எந்த சந்தர்ப்பத்திலையும் வர்ற கோபத்தை வேறு வழியில் வேறு தன்னோட அந்த தன்னுடைய எண்ணங்களையோ திசை மாற்றி செயல்பாடை திசை மாற்றி செஞ்சுட்டா நம்ம மனசு மா சமாதானமாகிடும் அப்படின்னு அந்த கலீபா சொல்லி மற்றவங்களுக்கு சொல்கிறாரு. அது அது மாதிரி நம்ம நாம் எப்பவும் நமக்கும் மேலே ஒருத்தர் நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாரு. நாம் தப்போ தவறாக அடுத்தவங்களை கண்டிக்கக்கூடாது. ஏன்னா இறைவன் இருக்கிறத கண்டிக்கிறதுக்கு நாம் என்ன அவனை கண்டிக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம நம்மளோட நியாயம் சொல்கிறது. அந்த நாம் கோபமாக இருக்கும்போதோ நம்ம மனசில் வெறுப்போடு இருக்கும்போதோ மற்றவங்களுக்கு தீர்ப்போ நியாயமோ இது உபதேசமே பண்ணக்கூடாதுங்கிறது தான் இந்த சின்ன சின்ன ஒரு தகவல்.